அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் நலனே முக்கியம். அந்த ஊரில் அந்த காலத்தில் மணலி ராமகிருஷ்ண முதலியார் என்றால் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இன்று மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை உள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் அந்த காலத்தில் முதலியாரின் நிலமாக இருந்தது. ஒரு முறை எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை மணலியில் அமைக்க பல நிபுணர்கள் கொண்ட குழு சென்னைக்கு வந்தது. முதலியாரின் இடத்தை பார்த்து அதையே தேர்வு செய்தது. ஆனால் முதலியாரின் பரம்பரை சொத்துகளான அந்த 1000 ஏக்கர் நிலத்தை முதலியார் தர மறுத்துவிட்டார். இது காமராஜரின் கவனத்திற்கு வந்தது. உடனே முதலியாரை அழைத்து பேசினார். ராமகிருஷ்ண முதலியார், அது உங்களது பரம்பரை நிலம் என்பதை நான் நன்கு அறிவேன். இன்னும் சொல்ல போனால் அவ்வளவு ஏக்கர் நிலத்தை கொண்ட அவ்வளவு பெரிய கிராமத்தை விட்டு கொடுப்பது என்பது சாதாரண விஷயமில்லை. ஆனாலும் அந்த இடத்தை தவிர வேறு இடம் சரியாக வராது என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். நீங்கள் மனது வைத்து நிலத்தை கொடுத்தால் பல நூறு கோடி ரூபாய் பெருமானமுள்ள பெரிய தொழிற்சாலை தமிழகத்திற்கு வரும். இல்லை என்றால் அது ஆந்திரா சென்றுவிடும். இதற்கு மேல் நான் உங்களை வற்புறுத்த விரும்பவில்லை என்று கூறி அனுப்பி வைத்து விட்டார். முதலியார் யோசித்தார். காமராஜர் முதல்வர். அவர் நினைத்திருந்தால் ஒரு ஜீவோ போட்டு அதன் மூலம் அந்த நிலத்தை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. நல்ல மனிதர். நாமும் அவர் சொல்படி நிலத்தை கொடுத்தால் தமிழகத்தில் பலருக்கு வேலைவாய்ப்பு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் கிடைக்கும். தொழிற்சாலை ஆந்திராவுக்கு சென்றால் ஒரு நல்ல வாய்ப்பை தமிழகம் இழந்துவிடும். அடுத்த நாள் காமராஜரை முதலியார் சந்தித்து பெருந்தன்மையுடன் அந்த நிலத்தை ஒப்படைத்தார். அது கண்டு காமராஜர் நெகிழ்ந்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.